இல்லைங்க சார், அந்த பக்கம் உட்கார்ந்தவங்க விவசாயிகள் தானே. இப்போ என்னன்னா நம்ம கிட்ட ஹால் வந்து சின்ன ஹாலா இருக்கு, எல்லாருமே ஒரு இடத்துல உட்கார முடியாது.
சார், அதை நீங்க தானே சார் அரேஞ்ச் பண்ணணும்.
லாஸ்ட் டைம் அதுதானே அரேஞ்ச் பண்ணிருக்கோம் சார். லாஸ்ட் டைம் வந்து உட்கார முடியாம வந்து நின்னுட்டு இருந்தீங்க.
பரவாயில்லைங்க சார், நின்னுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எங்களுக்கு வந்து விவசாயிகளோட விவசாயிகளை வைங்க, விவசாயிகளோட பிரச்சனையை பாருங்க சார்.
அதனால தானே முதல்ல உங்களை பார்க்க தானே வந்திருக்கேன், முதல்ல உங்களை பார்க்க தானே வந்திருக்கேன். அப்போ நீங்க இந்த மாதிரி பேசக்கூடாது. இல்ல உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு முதல்ல உங்களுக்கு பார்க்க தான் வந்திருக்கேன், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
சரிங்க சார்,
அது ஒரு குறையா சொன்னா எப்படி
சரிங்க சார். இப்போ எங்களுக்கு என்ன சரிங்க சார், இப்போ கொரோனா வரும்போது நீங்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்களே, இந்த மாதிரி கொரோனா வருது, நிலவேம்பு கஷாயம் குடிங்க, வெந்தண்ணி வச்சு குடிங்க, குழந்தைகளை பாதுகாப்பாக வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்க, சுற்றறிக்கை கொடுத்தீங்களா இல்லையா? அதே மாதிரி இந்த திட்டம் வர்றதுக்கு முன்னாடி, இப்போ திட்டம் வந்ததுக்கப்புறம் தான் அரசாணை வெளியே விட முடியுங்க, அது எங்களுக்கும் தெரியும். அப்போ திட்டம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அதற்கு முன்னாடியே எதிர்ப்பு வருதுன்னா அதை நீங்கள் ஒரு சுற்றறிக்கை கொடுக்கலாம் இல்லைங்க, ஏன் கொடுக்க மாட்டேறீங்க? இப்போ இத்தனை மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்குது
சார்? சாத்திய பொருள் தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் நான் திரும்பி திரும்பி சொல்றேன். அதுல என்னென்ன இருக்குன்னு அரசு பார்த்து
சார். இங்க பாருங்க சார், திண்டுக்கல் கள்ளிமந்தை பகுதியில் உங்களோட நீங்க தான் மாவட்ட ஆட்சியர் தான் அறிவிப்பு கொடுத்துருக்காரு. செய்தி அறிக்கை படிக்கிறேங்க கேளுங்க. திண்டுக்கல் மாவட்டம் சிப்காட் நிறுவனம் மூலம் தொழில் பூங்கா அமைப்பதற்கு 2013ஆம் ஆண்டு அரசாணை வெளியிடப்பட்டது.
அது வெளியிட்டப்பட்டதுக்கு அப்புறம் கொடுத்துருக்காங்க சார். இங்க படவே இல்லையே, இங்க படவே இல்லையே, வெளியிட்ட படவே இல்லையே.
சார் சொல்லி முடிச்சிடறேன், படிச்சிடறேன் கேட்டு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமந்தை பகுதியில் சிப்காட் பூங்கா அமைக்க தகுதியான நிலம் ஒதுக்கீடு செய்து தருமாறு சிப்காட் நிறுவனம் கோரப்பட்டது. ஆனால் கள்ளிமந்தயம் பகுதியில் சிப்காட் நிறுவனத்தால் கோரப்பட்ட தொழில் பூங்கா அமைக்க தகுதி வாய்ந்த நிலம் இல்லாத காரணத்தாலும் இது குறித்து பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் ஊராட்சி பிரதிநிதிகள் விவசாயம் பாதிக்கப்படும் என்று தங்களது அச்சத்தை தெரிவித்ததாலும் கள்ளிமந்தை பகுதியில் தொழில் பூங்கா அமைக்க வேண்டாம் என்று தெரிவித்து கோரிக்கை எழுந்ததனாலும் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் கள்ளிமந்தை பகுதியில் சிப்காட் பூங்கா அமைக்கப்படாது என்பதை இதன் மூலம் அறிவிக்கிறோம். இது தொடர்பான ஆதாரமற்ற பரப்பப்படும் தவறான செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதுதான் சார், அதுல நீங்க முதல் வரியே படிச்சீங்க, அறிவிக்கப்பட்ட திட்டம்.
பாருங்க வைக்கிறேங்க சார். சார் புரிஞ்சுங்க சார்,
இங்கே அறிவிக்கப்பட்ட திட்டமே இன்னும் கிடையாது.
சொல்லிடுறேங்க சார். அது படிக்க தெரியாம நான் படிச்சு முடிக்கலைங்க, அதை படிச்சுட்டுங்க.
ம் ம்
நான் அது வந்து திட்டம் அறிவிச்சதுக்கப்புறம் அவர் அரசாணை வெளியிட்டிருக்காருங்க. நான் அது வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பாதுகாப்பாக எங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுங்க, இந்த மாதிரி விவசாயிகளையோ அந்த பகுதி விவசாய மக்களையோ பாதிக்கிற மாதிரி திட்டம் வராது அப்படின்னு நீங்களுக்கு எங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுங்க.
ஆமாங்க, அதாங்க சார். ஒரு
இல்ல, திட்டம் வரும்போல இருந்ததுன்னா பொதுமக்கள் விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதுக்கப்புறம் தான் நாங்க அறிவிப்போம்ங்கிறது ஒரு அரசு சொல்லுங்க சார்.
இல்லாட்டி வரும்னு சொல்லிடுங்க சார். அதை ஒரு சுற்றறிக்கை கொடுங்க.
அது சொல்ற இப்ப சப்போஸ் நாங்க உங்களுக்கு பாசிபிள் இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் பொதுமக்களை கூப்பிட்டு சரி
சார், நான் திரும்பி சொல்றேன், இங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சாத்தியப்பொருள் எல்லாம் சிப்காட்ல பார்த்துட்டு இருக்காங்க. அதுல இங்க இருக்கிற கிரவுண்ட் சுச்சுவேஷன் என்ன, உங்களோட கோரிக்கை என்ன, மக்களோட விருப்பம் என்ன, நான் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கிறோம் தான் திரும்பி சொல்றேன்.
சார், அதாங்க சார். இப்ப அதை அறிவிக்கும் போது விவசாயிகள் பொதுமக்களை கேட்டு முடிவெடுத்தா நாங்க அரசாணை அறிவிப்பு வெளிவரும் அப்படிங்கறது ஒரு உறுதிமொழியை கொடுங்க.
அப்போ
நாங்க அது வரைக்கும் நாங்க நிம்மதியா இருப்போம் இல்லைங்க சார். எதுக்கு வரமாட்டாங்க, நாங்க அது வரைக்கும் நிம்மதியா இருக்கிறோங்க. ஆனா பொதுமக்கள் கிட்ட விவசாயிகள் கேட்காம அறிவிப்பு வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்க மறுபடியும் அரசாணை வெளியிட்டதுக்கு அப்புறம் கடுமையான போராட்டத்தை நாங்க மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துடுங்க. அதனாலதான் நாங்க இந்த அளவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வரும்போது பார்ப்போங்கிற இதுலதான் வந்துட்டு இருக்கிறோங்க.
இங்க பாருங்க, இங்க இருக்கிற சட்டத்து மேலேயும் உங்க மேலேயும் நம்பிக்கை வச்சுதாங்க சார் இப்போ அமைதியான முறையில போராடிட்டு இருக்கோம். அந்த அந்த நம்பிக்கையை நீங்க காப்பாத்தி நம்பித்தான் நின்றுட்டு இருக்கீங்க.
சரி.
இப்போ நீங்க வந்து
நீங்க ஒரு குழு அனுப்புங்க சார். நாங்க சொல்றது வேண்டாம்.
சரிங்க சார்.
உங்க பகுதிக்கு அனுப்புங்க.
நான் சிப்காட் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க சொல்ற கருத்துல வந்து ஒரு நியாயம் இருக்கு. நான் இன்னைக்கே சிப்காட் எம்டிட்ட பேசிட்டு அரசு எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பகுதியில வந்து கண்டிப்பா நாங்க ஒரு கூட்டம் நடத்துவோம்.
நீங்க நேரா கிராமத்துக்கு வாங்க சார்.
சரி, சரி, கண்டிப்பாக.
அவங்க இங்க வர்றதுங்கிறது வந்து எல்லாரும் வரமாட்டாங்க.
நான் இன்னைக்கே சிப்காட்ல பேசிடுறேன். எந்த ஒரு அரசு அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா எங்க கூட்டம் நடத்தி தான் அதுக்கப்புறம் தான்.
சார் அது வரைக்கும் சார் நீங்க வந்து நீங்க ஒரு விருது வாங்கின மாவட்ட ஆட்சியர், நீங்க தெளிவா பேசுவீங்க தெரியும்.
இல்ல, கண்டிப்பா நான் சொல்றேன்.
அப்புறம் சார், ஒரு 10 மாடு வச்சிருக்கிறவங்க,
நீங்க ஒண்ணு வரேன்னு சொல்லுங்க, இல்லாட்டி வரான்னு சொல்லுங்க. நான் உறுதியாக அதை பண்ணி தரேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
சார், ஒரு சின்ன கருத்துங்க சார்.
ஒரு 10 மாடு வச்சிருக்கிறவங்க 2 ஏக்கரா
சார், என்னுடைய முடிவு என்ன என்னுடைய முடிவு என்னன்னு நான் சொல்லுவேன் சார்.
நாங்க ஒரு துணையா இருப்போம் அந்த
அரசோட முடிவு நான் சொல்லுவேன்.
சார், ஒரு ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன்.
வார்த்தை உங்களுக்கு வாயில வர மாட்டேங்குது. கட்டளையாக
நானே சொல்லிடுறேன்
நீங்க
கண்டிப்பாக சார். இப்போ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
சார். சார் சார் இல்லைங்க சார், நாங்கள் ஒரு 10 மாடு வச்சுருக்கோங்க சார். 10 மாடு வச்சுருந்து ஒரு 4 ஏக்கரா தரிசாக வச்சுருப்போங்க. தரிசுனா அது எங்களுக்கு மேய்ச்சல் நிலம்ங்க சார். அதை தரிசு நிலம் தரிசு நிலம்னு எடுத்தாங்க சார். எங்கள் பூமி எல்லாத்து விவசாய பூமியுமே போயிருதுங்க. 10 மாட்டில் நான் 10 ஏக்கரா 4 ஏக்கரா நாங்கள் மாடு மேய்க்கிறதுக்கு தான் வச்சுருக்கிறோங்க சார்.
ம்.
எங்கள் பகுதியே பூரா அப்படித்தான் இருக்குங்க.
சரி.
அதனால எங்களை தரிசு பூமிங்கிறத எங்களை மேய்ச்சல் பூமின்னு கொண்டு வர சொல்லுங்க சார். அது ஒரு ஆலோசனை சொல்லுங்க சார்.
சரி, சரிங்க சார். கண்டிப்பா,
எல்லாரும் சார்பாங்க சார்.
சார், உங்களோட பரிந்துரை தான் கவர்மெண்ட் கேட்டுட்டு நீங்க பண்ண போறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் சொன்னா தான் அதை செய்வாங்க சார்.
ஆனா நீங்க வந்து இப்ப ப்ராசஸ்ல இருக்குது, ப்ராசஸ்ல இருக்குதுன்னே சொல்லிட்டு எங்களை திசை திருப்பி அனுப்பிட்டு இருக்கிறீங்க சார்.
அம்மா, அம்மா, இன்னும் பரிந்துரையும் நாங்க பண்ணல.
சார், கோழி மாடு எல்லா உற்பத்தியிலையுமே நாங்க வந்து தமிழ்நாட்டுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறோங்க சார்.
நாங்க இப்போ
நீங்க மேய்ச்சல் நிலம்னு நீங்க அனுப்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்க சொல்ற கருத்தை வச்சு தாங்க சார் அவங்க
கொண்டு வாங்க. நீங்கள் பரிந்துரை கொடுத்தீங்க மேய்ச்சல் தரிசு
நான் இன்னும்
சிப்காட் கொண்டு வருவாங்க.
நிலம்
அம்மா, நான் இன்னும் எதுவும் அனுப்பவே இல்லை.
இல்ல, நீங்க
சார்.
நீங்க எல்லாம் சொல்றது
பரிந்துரை எங்களுக்கு சப்போர்ட்
சார் நீங்க
கேட்டுதான் அனுப்ப போறேன்.
பண்ணுங்க சார்.
பேசுறது நான் அந்த இடத்துல இருந்தேங்க சார். பொள்ளாச்சியில பேசும்போது
சரிங்க.
தரிசு நிலத்தை காமிக்கிறோம்
தரிசில வந்து இருக்குது, கணக்கு எடுத்துட்டு இருக்க நீங்க தான் சொன்னீங்க சார்.
அது நான் கணக்கு எடுத்த மாதிரி நான் சொல்லல. இந்த ப்ரப்போசல்ல
கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னீங்க சார்.
சரிங்க சார்.
கேட்டதுக்கு நான் என்ன பண்ண முடியுமா?
சார், அப்ப சார் நாங்க உங்ககிட்ட தாங்க சார் கேட்க முடியும்.
பதில் தானே சொல்ல முடியும். பதில் சொல்றப்ப நான் சொல்ல போறேன். அந்த இடத்துல என்ன நான் ஏதாவது தவறாக இல்லாதது இருக்கணும், இருக்கிறது இல்லைனோ நான் சொன்னா நீங்க என்கிட்ட கேட்கலாம். என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நான் திருப்பி அதுதானே சொல்றேன். அந்த இடத்துல என்ன இருக்கு, என்ன பண்ணாங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்க சொல்றதும் அந்த இடத்துல இருந்து பார்த்துட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன்.
சார், உங்களோட கருத்தை கேட்டுதாங்க சார் அரசாங்கம் முடிவு பண்ணுவாங்க சார்.
கண்டிப்பா நான் அந்த கருத்தை தான் சொல்ல போறேன்.
நீங்க வந்து விவசாயிகளோட சப்போர்ட்டா இருந்தா தாங்க சார் அவங்க சிப்காட் வராங்க சார்.
நீங்க சொல்ற கருத்தை தான் சொல்ல போறேன். கண்டிப்பா, கண்டிப்பாமா, நான் கண்டிப்பா அங்க உண்மையில இருக்கிறது தானே சொல்ல போறேன்.
NEPC நிலத்துல வந்து நான் சிப்காட் கொண்டு வர்றேங்கிறது எங்களுக்கு, நாங்க எங்கேங்க சார் சிப்காட் வந்துச்சுன்னா நீங்க அந்த இடத்துல இருக்கவே முடியாது.
இதுல ரெண்டு வேற வேற கருத்துமா. ஒண்ணு வந்து உங்க நிலம் எடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு கருத்து இருக்கலாம்.
இல்லை சார்,
ஒரு நிமிஷம். சரி, அதுல ஒரு கருத்து இருக்கலாம். இன்னொரு பக்கத்து நிலத்துலயும் வரக்கூடாதுன்னு ஒரு கருத்து இருக்கலாம்.
ஆமாங்க சார்.
தனித்தனியா சொல்லுங்க. கண்டிப்பா அதுல என்ன பாதிப்பு இருக்கும்னு சொல்லலாம். புரிஞ்சிருச்சுமா? புரிஞ்சிருச்சு.
சிப்காட்டே வேண்டாங்கிறதே
தெளிவா புரிஞ்சிச்சு. ஆனா இப்போ உங்க நிலம் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள் நீங்க சொல்லலாம்.
ஆமாங்க சார்.
விவசாயம் பண்றோம்னு சொல்லலாம், விவசாயம் பண்ணலன்னா மேய்ச்சலுக்காக பயன்படுத்துறோம்னு சொல்லலாம், வேற விவசாயம் சார்ந்த தொழில் வச்சிருக்கோம்னு சொல்லலாம். அதெல்லாம் ஒரு காரணம். கண்டிப்பாக நாங்க அதை பதிவு பண்ணிட்டு இத்தனை விவசாயிகள் இந்த வேலை பண்றாங்கன்னு நாங்க சொல்ல போறோம். சரி, நாங்க விவசாயம் பண்றோம், ஆனா பக்கத்துல இருக்கிற நிலத்துக்கும் வரக்கூடாதுன்னா அதுல என்ன பாதிப்பு வரும், அதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டு சொல்லலாம்.
ஆமாங்க சார். நிலம், தண்ணி, காத்து எல்லாமே மாசுபடும் போது எப்படிங்க சார் நாங்க அங்க இருக்க முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க அந்த கருத்து, கண்டிப்பா அந்த கருத்தை சொல்லுங்க. கண்டிப்பா அந்த பதிவு நான் பதிவு பண்றோம். நீங்க சொல்றது 100க்கு 100%, 100க்கு 100% நீங்க சொல்ற ப்ராசஸ் வந்து நாங்க வந்து எங்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க, நான் கருத்து சொல்ல போறோம்.
சார் நீங்க வந்து சார்
அந்த கருத்துல வந்து நீங்க சொல்றது அங்க உண்மை இருக்குன்னு நான் சொல்ல போறோம், இல்லாததை நான் சொல்லவே இல்லைங்க.
சார் நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை வச்சுதாங்க சார் அவங்க முடிவு பண்றாங்க.
சரிங்க, சரிங்கம்மா, கண்டிப்பா உங்களோட கருத்து கண்டிப்பா.
நீங்க வந்து விவசாயிகளுக்கு சப்போர்ட்டா பண்ணுங்க சார். நாங்க வந்து வாழ்வாதாரத்தை வச்சு எப்படிங்க சார் போறது?
சரி, சரிங்கம்மா,
அதை
கண்டிப்பா, கண்டிப்பா.
சார், இப்போ விவசாய பூமி எடுக்க மாட்டாங்க அப்படிங்கறத நீங்க சொல்லிட்டீங்க. அதை ஒரு சுற்றறிக்கையா வெளியிடணும்னு சொல்லிட்டு தாழ்மையை கேட்டுக்கிறேனுங்க. எந்த விவசாய பூமியும் நாங்க சிப்காட்டுக்கு எடுக்க மாட்டாங்கிறத அமைச்சரே சொல்லிட்டாரு. அதை ஒரு சுற்றறிக்கையா வெளியிடுங்க. ரெண்டாவது, இந்த கம்பெனி லேண்டில் ஏதாவது திட்டம் வரும்போது.